Hello guys, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம dil boley oberai ட்ராமாவோட நெக்ஸ்ட் பார்ட் தாங்க பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க.
லாஸ்ட் பார்ட்டில் என்ன பார்த்தோம்னா, கௌரி சீரியல் லைட்ஸில் மாட்டிக்கிறாங்க. அதை பார்த்துட்டு கௌரி வந்து காப்பாற்றுங்கன்னு சொல்லிட்டு அவங்க வாய்ஸில் பேசிடுறாங்க. இதை நம்ம ஓம் கேட்டுட்டு வெளியில் வந்து நீ என்ன சொன்ன அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, நான் என்னை காப்பாற்றுங்கன்னு சொன்னேன் அப்படின்னு சொல்லிட்டு பேச்சை மாற்றிடுறாங்க. மாற்றினதுக்கப்புறம் இந்த சீரியல் பல்ப் வந்து என் மேலே விழுந்துட்டு அப்படின்னு சொல்லும்போது, இல்லை இல்லை இந்த பல்ப் வந்து அதாவது இந்த லைட்ஸ் வந்து உன் மேலே விழலை, நீ தான் இதுக்குள்ளே போய் மாட்டிக்கிட்ட அப்படின்னு சொல்லிட்டு சொல்லவும், சரி நான் உன்னை காப்பாற்றுறேன் அப்படின்னு சொல்லிட்டு கையை கொடு அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, இல்லை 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 என்னை டச் பண்ணாதீங்க, வேணாம் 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 நானே எடுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. நீ என்னோடய ரூமில் இருக்க, ஸோ நீ தான் என்னோடய ரெஸ்பான்சிபிலிட்டி, நான் உன்னை வந்து இப்படி விட்டுட்டு போகக்கூடாதுல்ல, ஸோ நான் வந்து உனக்கு எடுத்து விடுறேன்னு சொல்லிட்டு கிட்ட வரவும், இல்லை இல்லை வேணாம் நானே பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோயின் சொல்லிடுறாங்க. சொன்னதுக்கப்புறம் என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, நம்ம ஹீரோயின் வந்து எடுக்க ட்ரை பண்ணிகிட்டே இருக்கிறாங்க. ஆனால் எடுக்கவே முடியலை, அந்த லைட்ஸ் எடுக்கவே முடியல. மறுபடியும் சொல்லிட்டு சிக்காயிட்டே தான் இருக்குது, உள்ளே அந்த சிக்கிக்கிட்டே தான் இருக்குது. உடனே இதை பார்த்து நம்ம ஹீரோ வந்து நான் ஹெல்ப் பண்ணட்டா அப்படிங்கிற மாதிரி கேட்கும்போது, இல்லை வேணாம் நானே எடுத்துக்கிருவேன் அப்படிங்கிற மாதிரி நம்ம ஹீரோயின் சொல்லிடுறாங்க. நம்ம ஓம் ரூம்குள்ளே போக போகிறாங்க. அப்போ போக போகிற அந்த டேர்ன் பண்ணிகிட்டு இருக்கும்போது நம்ம கௌரி சொல்லிடுறாங்க, எனக்கு கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு. சரின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்கு வந்து அந்த லைட்ஸ் எல்லாத்தையும் ரிமூவ் பண்ணிட்டு இருக்காங்க. அங்கே ஒரு சுவிட்ச் இருக்குது, அதை ஆன் பண்ணவும் செஞ்சிடறாங்க. அந்த இடம் ஃபுல்லாக எல்லோ கலரில் மாறிடுது. நம்ம கௌரி வந்து நம்ம ஓமை பார்க்காங்க, நம்ம ஓம் வந்து கௌரியை பார்க்காங்க. நெக்ஸ்ட்டு கையை அப்படி நீட்டவும் கையை பிடிச்சி வெளியில் வந்துடுறாங்க கௌரி. அதுக்கப்புறமும் நம்ம ஓம் வந்து கௌரியை பார்க்குறாங்க, நம்ம கௌரியும் ஓமை பார்க்குறாங்க. கொஞ்ச நேரம் கழிச்சு என்ன பண்ணிடுறாங்க அப்படின்னா, ஓம் வந்து ரூமுக்கு போயிடுறாங்க. நம்ம கௌரி வந்து கொஞ்சம் ஸ்மைல் பண்ணிகிட்டே இருக்காங்க.
இந்த சீன் இதோட கட் ஆயிடுது. அடுத்து நம்ம ஸ்வட்லானா ரூமை காட்டுறாங்க. ஸ்வட்லானா வந்து எதையோ போட்டு தேடிட்டு இருக்காங்க. ஸோ எல்லா பொருளையும் உழைச்சிட்டு தேடிட்டு இருக்காங்க. அப்போ என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, என் பாட்டில் காணோம், என் பாட்டில் காணோம், அதில் தான் என் பர்சனல் இன்ஃபர்மேஷன் இருக்குது, அதை யாரோ எடுத்துட்டாங்க, என் பர்சனல் இன்ஃபர்மேஷனை கண்டுபிடிச்சிருவாங்களே அப்படிங்கிற ஃபியரில் எல்லா இடத்தையும் போட்டு தேடிட்டு இருக்காங்க. அந்த டென்ஷனில் வந்து கண்ணாடியை உடச்சிடுறாங்க. இந்த சத்தத்தை ஜானகி அம்மா கேட்டுருந்தாங்க.
ஸ்வட்லானா ரூம் கிட்டே போய் ஸ்வட்லானா கதவு ஸ்வட்லானா ஸ்வட்லானான்னு தட்டிகிட்டு இருக்காங்க. இதோட இந்த சீன் வந்து நம்மளுக்கு கட் ஆகுது. அப்புறம் நேற்று வந்து ஒரு பெட்டி வச்சாங்கல்ல ஹாலில், அந்த பெட்டியில் வந்து இப்போ ஒரு ஒரு பர்சன் வந்து அந்த ட்ரில்லிங் மிஷின் எடுக்கிற மாதிரி நம்மளுக்கு காமிக்காங்க. அதுக்கப்புறம் என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, நம்ம கௌரி ரூமு காமிக்காங்க. கௌரி ரூமில் வந்து நம்ம ஓம் வந்து மேலே தூங்கிட்டு இருக்காங்க. அப்போ நம்ம கௌரி கீழே தூங்கிட்டு இருக்காங்க. ஓம் வந்து கௌரியை பார்க்குற மாதிரி தூங்கிட்டு இருக்காங்க. ஸோ இதை பார்த்துட்டு கௌரி வந்து, அட என்ன மகாதேவா இப்படி ஆயிருச்சே, இவர் வீட்டுக்கும் வந்தாச்சு, இப்போ இவர் என்னை பார்க்குற மாதிரி தூங்குனா நான் எப்படி பார்க்குறது, அதாவது நான் எப்படி தூங்குறது அப்படின்னு சொல்லிட்டு இந்த சைட்லேருந்து அந்த சைடு போகிறாங்க. அந்த சைடு போயிட்டு இப்போ தான் நான் நிம்மதியாக இருக்கு மகாதேவா அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்ச நேரம் கூட வாயை மூடலைங்க. அதுக்குள்ளேயும் நம்ம ஓம் வந்து தூக்கத்தில் அந்த சைடு திரும்பிடுறாங்க. திரும்பினோடனையும் ஐயோ மகாதேவா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கட்டில் கீழே போய் படுத்து தூங்கிடுறாங்க, அதாவது படுத்துடுறாங்க.
இங்கே நம்ம ஸ்வெட்லானா ரூமில் நம்ம ஜானகி அம்மா உள்ளே போய் என்னாச்சு, எதுவும் ப்ராப்ளமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது இவங்க திரும்பி பார்க்கவும் மூஞ்சில் வந்து இந்த ஃபேஸ் மாஸ்க் போட்டிருக்காங்க. போட்டுட்டு
ஜானகி அம்மாட்ட சொல்கிறாங்க, என்னோடய கல்யாணத்துக்கு நான் வந்து என்னோடய ஃபேஸு ஸ்கின்னு எல்லாமே மெயின்டைன் பண்ணிகிட்ருக்கேன், நல்லா பளபளன்னு இருக்கணும்ல, அதுக்கு தான் வந்து ஸ்கின் கேரில் ஸ்கின் மேக்கப் போட்டுட்ருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லவும் நம்ம ஜானகி அம்மா வந்து அதுக்கு எதுக்கு இவ்வளோ சத்தம், என்ன இங்கே எதுவும் ப்ராப்ளம் இருக்குன்னு சொல்லிட்டு தான் செக் பண்ண வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லும்போது, இல்லையா இங்கே எதுவும் ப்ராப்ளம் இல்லையா அம்மா அப்படின்னு சொல்கிறாங்க. நான் உன்னை எத்தனை தடவை சொல்லியிருக்கேன் எனக்கு அம்மான்னு கூப்பிடாத, ஏன்னா நீ எனக்கு அம்மான்னு கூப்பிடுறது எனக்கு பிடிக்காது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லவும் அந்த சைடு பார்க்காங்க கண்ணாடி உடஞ்சி கிடக்கு, இந்த கண்ணாடியாக உடஞ்சி கிடக்கு அப்படின்னு சொல்லி கேட்கும்போது நான் அந்த என்னோடய ஃபேஸ் பேக்கை தேடிட்டு இருந்தேன், என் ஃபேஸ் பேக் கிடைக்கல, அதனால கண்ணாடியை போட்டு உடச்சிட்டேன். இப்போ உங்களுக்கு என்ன பிரச்சனை, என்றைக்குமே என்னை பற்றி நீங்கள் அக்கறை எடுத்துக்கிறது இல்லை, இன்றைக்கி என்ன என் ரூமுக்கு வந்து என்னை பார்த்து அக்கறை எடுத்துக்கிற மாதிரி கேள்விலாம் கேட்டுட்ருக்கீங்க, தயவு செஞ்சு கொஞ்சம் வெளியில் போகிறீங்களா அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. நம்ம ஜானகி அம்மாவும் வெளியில் வந்துடுறாங்க. காலையில் நல்லா விடிஞ்சிருது. விடிஞ்ச உடனேயும் நம்ம ரூமில் வந்து கௌரி என்ன பண்ணுறாங்க அப்படின்னா ச அந்த மகாதேவா சிலைக்கு பூஜை பண்ணிகிட்ருக்காங்க. அப்படி பூஜை பண்ணிகிட்டு இருக்கும்போது நம்ம ஓம் வந்து எந்திரிச்சிடுறாங்க. எந்திரிச்சிட்டு இங்கே என்ன நடக்கு அப்படின்னு சொல்லி கேட்கும்போது நம்ம கௌரி சொல்கிறாங்க, பார்த்தா தெரில பூஜை பண்ணிகிட்ருக்கேன் சார் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லவும், பூஜை ரூம் அங்கே இருக்குது, இது என்னோடய ரூமு, ரூமில் நீ என்ன பூஜை பண்ணிகிட்ருக்க அப்படின்னு சொல்லி கேட்கவும், இல்லை இது வந்து சாமி சிலை இருக்குல்ல அதனால் நான் பூஜை பண்ணுறேன், எங்கே வந்து பூஜை பண்ணால் என்ன, ஏன் நம்ம சாமி வந்து எப்போவுமே கூட இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கௌரி சொல்லிடுறாங்க.
ஆரத்தி தட்டை நேராக கொண்டு போய் நம்ம ஓம் கிட்ட காமிக்கிறாங்க. அப்படி காமிச்சிட்டு இருக்கும்போது நீ கொஞ்சம் நிறுத்துறியா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஓம் பேசுகிறாரு. அப்புறம் உனக்கு கடவுள் மேலே விசுவாசமும் நம்பிக்கையும் உண்டா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஓம் கேட்கவும், எனக்கு நிறையவே இருக்குது அப்படின்னு நம்ம கௌரி சொல்கிறாங்க. அப்புறம் நம்ம ஓம்கிட்ட கேட்கவும், இல்லை அதெல்லாம் முன்னாடி இருந்துச்சு, இப்போ எனக்கு இல்லை, கடவுள்னு ஒருத்தர் இருந்திருந்தா என் குடும்பம் இப்படி சீரழிஞ்சிருக்காது, எங்கள் அம்மா வந்து இப்படி ரொம்ப சித்திரவதைப்பட்டிருக்க மாட்டாங்க, ரொம்ப எங்கள் குடும்பத்தை சோதிக்கிறான் கடவுள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லவும், நீங்கள் அப்படி சொல்லாதீங்க, பொறுமையாக இருங்க அப்படின்னு சொல்லிட்டு கௌரி சொல்கிறாங்க. ரெண்டு பேர்த்துக்கும் ஆர்கியூமெண்ட் ஆகுது. இந்த சீன் இதோட முடியுது. ஹாலில் ரூதியும் நம்ம ஓமும் உட்காந்துருக்காங்க. ஓமும் உட்காந்துட்டு டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்காங்க, இப்படி ஸ்வட்லானாவோட ஒரு பிளானும் தெரிய மாட்டேக்கே அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ நம்ம ரூதி வந்து புக்கை தலைகீழ வச்சுட்டு நம்ம எப்படி தான் கண்டுபிடிக்க போகிறோம் ஸ்வட்லானாவோட பிளானை, என்ன செய்ய போகிறோம் அப்படிங்கிற மாதிரி கேட்டுட்டு இருக்காங்க. நம்ம ஓம் சொல்கிறாரு, நீ ஃபஸ்ட்டு புக்கை ஒழுங்கா வை, அப்போ தான் அவளோட பிளானை வந்து எந்த லெவலில் நம்ம கண்டுபிடிக்கணும்னு நம்ம யோசிக்க முடியும்னு சொல்லிட்டு புக்கை திருப்பி வைக்கிறாங்க. அந்த சைட் பார்த்தா நம்ம சுல்புல் வராங்க, அதாவது கௌரி வராங்க ஸ்பாட்லைட் எடுத்துட்டு. அப்போ நம்ம ரூதி சொல்கிறாங்க, உன் ஸ்பாட்லைட் இன்னைக்கு கீழே போட போகிறான்னு பாரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருக்கவும் நம்ம கௌரியும் தள்ளாடி தள்ளாடி தான் அந்த ஸ்பாட்லைட்டை கொண்டு வராங்க. அப்படி கீழே போடுற சுச்சுவேஷனில் நம்ம ஓம் போய் பிடிச்சிடுறாரு. இதை பார்த்துட்டு நம்ம ரூதி எப்பவும் வழக்கம் போல் கலாய்ப்பார்ல, ஸோ அந்த மாரி கலாய்ச்சிட்டு இருக்காரு. கலாய்ச்சி அப்படி கலாய்ச்ச மலையாக பொழிஞ்சிட்டு இருக்காரு. நெக்ஸ்ட்டு நெக்ஸ்ட் என்ன காட்டுறாங்க அப்படின்னா நம்ம ஸ்வட்லானா வராங்க. ஸ்வட்லானா வந்து ஒரு அக்ரிமெண்ட் பேப்பர் கொடுக்குறாங்க. கொடுத்துட்டு இதில் சைன் போடு ஓம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. உடனே நம்ம ஓம் கேட்காங்க, இது என்ன அக்ரிமெண்ட் பேப்பர் அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது, இது வந்து உனக்கு இந்த வீட்டில் எவ்வளோ உரிமை இருக்கோ, அதாவது ஓபராய் மென்ஷனில் இந்த எவ்வளோ சொத்துக்கு நீ வந்து உனக்கு உரிமை இருக்கோ
அந்த சொத்து எனக்கும் உரிமை அப்படின்னு சொல்லிட்டு நீ எனக்கு சைன் போட்டு தரணும் அப்படின்னு சொல்லி கேட்கவும், ஏன் நீ வந்து என்ன நம்பலையா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, இல்லை நான் யாரையுமே நம்புறதாக ஐடியாவில் இல்லை, எல்லாரும் என்னை ஏமாற்றிட்டாங்க, ஸோ நான் இதுக்கு மேலே யாரையும் நம்புறதாக இல்லை அப்படின்னு சொல்லிட்டு, நீ இதில் சைன் போடாட்டாலும் எனக்கு பிரச்சனை இல்லை, எனக்கு வேற ஒரு பிளான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஓமோட அப்பா பேரை சொல்லி நான் அவர்கிட்ட கேட்டாலும் எனக்கு சைன் போட்டு தருவார், நான் அவ கூடயே அவர் கூடயே நானும் நான் போயிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லவும் நம்ம ஓம் வந்து கொஞ்சம் கூட யோசிக்காமல் சைனை போட்டு கொடுத்துட்றாரு.
ஓம் அந்த பேப்பரை சைன் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த இடத்துக்கு கௌரி வந்துடுறாங்க. கௌரி வந்துட்டு யோசிக்கிறாங்க, இந்த கல்யாணம் நல்ல முறையில் நடக்கிற மாதிரி இல்லை, இதில் ஏதோ ப்ராப்ளம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. நம்ம ஸ்வட்லானா வந்து அங்கே சைன் வாங்கின பேப்பர்ஸை பார்த்து ரூதியை பார்த்து நக்கலாக சிரிச்சிட்டு இருக்காங்க. அப்புறம் நம்ம சுல்புலை பார்த்துடுறாங்க. சுல்புலை பார்த்துட்டு, நீ என்ன இங்கே நிற்கிற, உனக்கு என்ன நான் சும்மாவா சம்பளம் கொடுத்து வச்சுருக்கேன், ஒரு வேலையும் உனக்கு இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு கிச்சனில் போய் வேலை எதுவும் இருந்தால் பாரு அப்படின்னு சொல்லிட்டு அனுப்பி விட்டுருந்தாங்க. நம்ம சுல்புல் அங்கேருந்து, அதாவது கௌரி அங்கேருந்து இது ஜூஸ் எடுத்துகிட்டு நம்ம ஜானகி அம்மாவை பார்க்க போகிறாங்க ஜூஸ் கொடுக்கறதுக்கு. அப்போ யாரோ ஒரு மனுஷன் ட்ரில்லிங் மிஷினை வச்சுட்டு ஜானகி அம்மா முன்னாடி நின்றுட்டு இருக்கிறத பார்த்துட்டாங்க. பார்த்துட்டு ஓடி வந்து நம்ம ஓம்கிட்ட வந்து சொல்கிறாங்க. ஓம் யார்ட்டையோ ஃபோன் பண்ணி நம்ம ஸ்வட்லானா பிளானை பற்றி நம்ம கண்டிப்பாக கண்டுபிடிச்சாகணும், எதுவும் உங்களுக்கு தெரிஞ்சால் கண்டிப்பாக சொல்லுங்கன்னு சொல்லிட்டு இம்பார்ட்டன்ட் விஷயம் பேசிகிட்டு இருக்கும்போது நம்ம கௌரி ஓம்காரா ஓம்காரா அப்படின்னு கூப்பிடுறாங்க. பட் அவன் வந்து கேட்குற மாதிரி இல்லை. உடனே ரொம்ப ஸ்ட்ரெஸ் பண்ணி கூப்பிடுறாங்க, ஓம்காரா ஓம்காரா அப்படின்னு சொல்லிட்டு அவன் கிட்டேயே போய் கூப்பிட்டுட்டு இருக்காங்க. பட் அவன் வந்து இவளை இக்னோர் இவளை இக்னோர் பண்ணுறான். பண்ணதுக்கப்புறம் உங்கள் அம்மாவுக்கு அங்கே பிரச்சனை ஆகிட்டு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருக்கும்போது, அம்மாக்கா என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு இந்த சைடில் நம்மளுக்கு காமிக்கிறாங்க. அந்த கட்டில் இருக்குல்ல, ஜானகி படுத்திருப்பாங்களா, அந்த கட்டில ட்ரில்லிங் மிஷினை வச்சு அவங்க அப்பா வந்து என்ன செய்கிறாரு அப்படின்னா அந்த கட்டிலை ஃபுல்லாக வெட்டி எடுக்கிறாரு, கீறி எடுக்கிறாரு அந்த கட்டிலை ஃபுல்லாக. ஆனால் ஜானகி அந்த சைடு நின்றுட்டு இருக்காங்க. உங்களுக்கு என்னாச்சு என்னாச்சுன்னு சொல்லி கேட்டுட்டு இருக்காங்க. பட் அந்த கட்டில் எல்லாத்தையும் வெட்டிட்டு இருக்காங்க. இங்கே ஓம்காராவும் கௌரியும் வந்துட்டு இருக்காங்க, ஓடி வந்துட்டு இருக்காங்க. ரூம்ல என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்கு ஓடி வந்துட்டு இருக்காங்க. இங்கே பார்த்தா அந்த கட்டில் வந்து வெட்டப்பட்டு கிடக்கு. அண்ட் அவங்க அம்மா கிட்ட அந்த ட்ரில்லிங் மிஷினை வச்சுட்டு அவங்க அப்பா நின்றுட்டு இருக்காரு. இங்கே என்ன நடக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஓம்காரா கேட்கவும் உங்க அப்பா சொல்றாரு, நான் அன்னைக்கே வந்து ஒரு கட்டிலை கொண்டு வந்து ஹாலில் போட்டேன், அவளை அங்கே படுக்க சொல்லி போட்டேன். ஆனால் அவள் இன்னும் என்ன செஞ்சுட்ருக்கா, என் ரூமுக்கு வந்து என்னோட கட்டிலே படுத்துட்ருக்கா, என் இதயத்துலேயும் ஒரு இடமும் இல்லை, நான் அவளை குறித்த ஒரு ஹியூமனிட்டியும் இல்லை, அப்போ எதுக்கு வந்து அவள் வந்து இந்த வீட்டில் இருக்கணும், உயிரோடு இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பேசிகிட்டு இருக்கும்போது நம்ம ஓம்காரா சொல்கிறாரு, நீங்கள் ரொம்ப ஓவராக பேசிகிட்டு இருக்கீங்க, எங்கள் அம்மாவை குறித்து ரொம்ப பேசிகிட்டு இருக்கீங்க, ஏன்னா அவங்க டைவர்ஸ் கேட்கல, நீங்கள் தான் டைவர்ஸ் கேட்கீங்க, நீங்கள் தான் எங்கள் அம்மாவை ஒதுக்குறீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லவும் நம்ம ஜானகி பேசுகிறாங்க. ஏங்க ஏன் இப்படி பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது அவர் சொல்கிறாரு, இதெல்லாம் உன்னுடைய பிள்ளைங்களால் வந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருக்காரு. உடனே இந்த சைடு நமக்கு காட்டுறாங்க. இந்த சைடு ஸ்வட்லானா வந்து ஒரு கெமிக்கல் வந்து க்ரியேட் பண்ணி அதை இன்ஜெக்ட் பண்ணிகிட்ருக்காங்க. அப்போது சொல் அவங்க மைண்ட் வாய்ஸில் சொல்லிகிட்ருக்காங்க, டே ஓம்காரா, இதை நீ வந்து சாப்பிட்டேன்னு வச்சுக்கோயேன், அவ்வளோதான் உன் நிலமை அதோ கதி. நீ என்ன என்னோடய பர்சனல் இன்ஃபர்மேஷன் கண்டுபிடிப்பியா, சரி வா கண்டுபிடிச்சிக்கோ அப்படின்னு சொல்லிட்டு அவங்க என்ன பண்ணுறாங்க, அந்த பழத்தில் இன்ஜெக்ட் பண்ணி விட்டுருந்தாங்க. விட்டதுக்கப்புறம் இந்த சைடு காமிக்கிறாங்க. உடனே நீங்கள் ரொம்ப பண்ணிகிட்ருக்கீங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஓம்காராவுக்கும் அவங்க அப்பாவுக்கும் ஆர்கியூமெண்ட் நடக்கு. அந்த ஆர்கியூமெண்ட்டில் வந்து ஓம்காரா அப்பா சொல்கிறாரு, இவ வந்து இனிமேல் இருக்கக்கூடாது, இவ வந்து இனிமேல் எனக்கு தேவையில்லை, உங்களை குறிச்சும் எனக்கு ஒரு உறவும் தேவையில்லை, நீங்களும் எனக்கு உறவு வேணாம், உங்கள் அம்மாவும் எனக்கு உறவு வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு பேசிகிட்டு இருக்காரு. பேசிகிட்டு இருந்தோடனே ஓம்காரா சொல்லிடுறாரு, நீங்கள் ரூமை விட்டு வெளியில் போங்கப்பா.
ஸ்வெட்லானா இங்கே ஒரு சர்வெண்ட்டை காஃபி கேட்டுட்ருக்காங்க. அந்த சர்வெண்ட் போயிடுறாரு. அப்புறம் சொல்கிறாங்க, ஜானகிக்கும் உங்கள் ஹஸ்பண்டுக்கும் இப்படி ஒரு சண்டை நடக்கிறது பார்க்கவே கொஞ்சம் ஆனந்தமாக தான் இருக்குது. ஆனால் நம்ம ஓம்காராக்கு இதனாலேயே ஸ்ட்ரெஸ் ஆயிடுவான், பைத்தியம் பிடிச்சிருவான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லி முடிக்கிறாங்க. இந்த சைடு என்ன காட்டுறாங்கன்னா, நம்ம ஓம்காரா ரூமுக்கு வந்து எல்லா சிலைகளை எல்லாத்தையும் போட்டு உடச்சிட்டு
ஒன்று விடாமல் எல்லா சிலையும் அப்படியே ஆக்ரோஷமாகவும் கோவமாகவும் வெறுப்பாகவும் போட்டு உடச்சிட்டே இருக்கார். அவங்க அப்பா பேரை சொல்லி சொல்லி உடச்சிட்டே இருக்கார். இவரெலாம் ஒரு அப்பாவா? இந்த மாதிரி எனக்கு யாருமே ஒரு அப்பா கிடையாது, உலகத்துலேயே கிடையாது. இந்த மாதிரி எந்த ஒரு அப்பாவுமே இருக்கவும் முடியாது. ஒரு அம்மாவுக்கு, அதாவது தான் ஒய்ஃப்க்கு எதிராக ஒரு செயலை இப்படிலாம் செய்வாரா, இவர் மனுஷனா அப்படிங்கிற மாதிரி நம்ம ஹீரோ போட்டு எல்லா சிலையும் உடச்சிட்டு இருக்கிறாரு.
இது என்ன அப்பா எனக்கு, இவர் வித்தியாசமாக இருக்கார், வேறு எந்த வீட்லேயும் இந்த மாதிரி நடக்கலை, புதுசாக அஃபேர் வச்சுருக்காரு, அதுக்கப்புறம் எங்கள் அம்மாவை கழட்டி விடுறாரு, அப்படி விடுறதும் இல்லாமல் அவங்கள இப்போ கொலை பண்ணுறதுக்கு கூட இவர் முயற்சி செய்கிறாரு. இவ்வளோத்தையும் இந்த கடவுள் பார்த்துட்டு தானே இருக்கிறான். இந்த கடவுள் வந்து ஒன்றும் சொல்ல மாட்டேங்கிறான், அதாவது அநியாயத்துக்கு எதிராக எதுவும் செய்ய மாட்டேங்கிறான், கல் மாதிரி தானே உட்காந்துருக்கான், இருந்து என்ன பிரயோஜனம், அதுதான் இந்த கடவுளை உடைக்கிறேன், இதை உடைச்சாலும் தப்பு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கௌரிட்ட சொல்கிறாரு. எல்லார் வீட்லேயும் நல்ல முறையில் அப்பா இருக்காங்க, ஆனால் இங்கே மட்டும்தான் இவர் எங்கள் அம்மாவை போட்டு பாடாப்படுத்துகிறாரு, எங்கள் அம்மாவுக்கு கொஞ்சம் கூட நிம்மதியே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஓம்காரா சொல்லிடுறாரு. சொன்னதுக்கப்புறம் நம்ம கௌரி வந்து நீங்கள் கவலைப்படாதீங்க, கடவுள் இருக்காங்க, கடவுள் எல்லாத்தையும் சால்வ் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருக்கவும், நீ தள்ளு, நான் இப்போ இந்த சிலையை உடைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இது ரொம்ப தப்பான செயல், இந்த சிலையை உடைக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கௌரி வந்து பேசுகிறாங்க. அப்படி பேசிகிட்டே இருக்கும்போது அங்கே ஓம்காரா ரொம்ப கோவமாக பேசிகிட்டு இருக்கும்போது நம்ம கௌரி வந்து தமாஷா பேசிடுறாங்க. என்ன பேசுகிறாங்க அப்படின்னா, உங்களுக்கு வந்து இந்த இது கட்டில் தானே பிரச்சனை, ஒரு கட்டில் வேணால் நம்ம வேறு வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லும்போது நம்ம ஓம்காரா சிரிச்சுட்டே கட்டில்லாம் இங்கே பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு லைட்டாக அவன் கன்னத்தை தட்டி விட்டுட்டு போயிடுறாரு. இதை இதை பார்த்தோன்னே நம்ம கௌரிக்கு வந்து தலையடங்காத சந்தோஷத்தில் ரொம்ப சந்தோஷத்தில் சிரி ரொம்ப ஸ்மைல் பண்ணிகிட்ருக்காங்க. அப்புறம் நெக்ஸ்ட்டு சீன் நம்மளுக்கு என்ன காட்டுறாங்கன்னா, நம்ம ஹீரோ இருக்கார்ல ஓம்காரா, அவர் வந்து அவங்க அப்பா ரூமுக்கு போகிறாரு. போயிட்டு உங்களுக்கு என்ன பிரச்சனை, இப்போ எதுக்கு எங்கள் அம்மா வந்து நீங்கள் ரொம்ப டீஸ் பண்ணுறீங்க, வேணுக்குனே பண்ணிகிட்ருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, நீ எதுக்கு என்னோடய அஃபேரை வந்து மேரேஜ் பண்ணிக்க போகிறன்னு சொல்கிற, அதனால தான் இவ்வளோ பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு அவர் அப்பா பேசிடுறாரு. பேசிட்டு சொல்கிறாரு, என்ன தான் உங்களுக்கு பிரச்சனை, நான் என்னை நிம்மதியாக வாழ விட மாட்டியா, அவள் எனக்கு பிடிக்கல, என்னோடய இதயத்திலும் அவளுக்கு இடம் கிடையாது, அப்போ எதுக்கு நீ வந்து வந்து பேசிகிட்டு இருக்க, நான் டைவர்ஸ் தான் கேட்கேன், இந்த வீட்லேயும் ஓப்ராய் மென்ஷன்லேயும் அவளுக்கு எந்த ஒரு சம்மந்தமும் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லவும் நம்ம ஓம்காரா சொல்லிடுறாரு, எங்கள் அம்மா கூட நான் சப்போர்ட்டாக துணையாக நிற்பேன், அவங்கள வந்து நீங்கள் சொல்லக்கூடாது, அவங்களுக்கு இந்த வீட்டில் எந்த ரூல்ஸும் இல்லை, நீங்கள் சொல்லக்கூடாது, அம்மா உங்களுக்கு டைவர்ஸும் தர மாட்டாங்க, நீங்கள் கேட்டால் அவங்க எப்படி தருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஓம் சொல்லவும் நம்ம அப்பா சொல்கிறாரு, நீ வந்து ரொம்ப பண்ணிகிட்ருக்கீங்க, உங்களால் தான் எல்லா ப்ராப்ளமுமே, நாங்கள் கரெக்டாக தான் இருந்தோம், ஆனால் நீ எப்போ வந்து இன்வால்வ் ஆனியோ அந்த ப்ராப்ளம்னா அதுலேருந்து ஃபுல்லாக ப்ராப்ளமாக தான் ஆகுது, இருதயத்துலேயும் இடம் இல்லை எதுலேயும் இடம் இல்லைங்கும்போது நான் அந்த கட்டில் உடச்சது தப்பே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவரோட பாயிண்ட் ஆஃப் வியூவில் தான் இங்கேயும் பேசிகிட்டே இருக்கார். அப்புறம் நம்ம ஹீரோ ஓம்காரா இருக்கார்ல, அவர் வந்து சொல்லிட்டு வந்துடுறாரு, நீங்கள் இனிமேல் எங்கள் அம்மாவை என்ன டிஸ்டர்ப் பண்ணணும்னு நினச்சாலுமே, நீங்கள் நினச்சா இல்லை செஞ்சாலுமே அந்த இடத்துல உங்களுக்கு வந்து விளைவு அதிகமாக இருக்கும், பார்த்துக்கோங்க, இதுக்கு மேலே நான் சொல்ல வேண்டியது ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அந்த ரூமை விட்டு வெளியில் வந்துடுறாங்க. வெளியில் வந்ததுக்கப்புறம் நம்ம ஓம்காரா வந்து கௌரியை மேரேஜ் பண்ணிக்கும்போது கையை லைட்டாக வெட்டியிருப்பாங்கல்ல, வெட்டி அந்த குங்குமம் மாதிரி நெத்தியில் வச்சுருப்பாங்கல்ல, அது வந்து அவங்களுக்கு ரொம்ப வலிக்கும், பெயினாக இருக்கும். ஸோ அதை பார்த்துட்டு அவங்க வந்து பெட்டில் வந்து உட்காந்துருப்பாங்க. அப்படி உட்காந்துருக்கும்போது நம்ம ஓம்காராவோட அம்மா வந்துடுறாங்க. அம்மா வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நினச்சிக்கிறாங்க, மனசுலேயே நினச்சிக்கிறாங்க, நான் இருக்கிறனால தானே உங்களுக்கு இவ்வளோ பிரச்சனை, என்னால் தான் உங்கள் அப்பாவுக்கு வந்து எங்கள் உங்கள் அப்பாவுக்கு என்னையும் பிடிக்கல, என்னை சார்ந்த உங்களையும் பிடிக்க மாட்டேங்குது, நீங்கள் எனக்கு வந்து எனக்கு வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக நிற்கிங்க, எனக்கு ரொம்ப சப்போர்ட் பண்ணுறீங்க, அதனால தான் உங்கள் அப்பாவுக்கு வந்து என்னை பிடிக்கல, ஆனால் வந்து உங்களை வந்து உங்கள் அப்பாவுக்கு பிடிக்காம போயிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நான் அவங்க மைண்ட் வாய்ஸ்லேயே சொல்லிகிட்ருக்காங்க, நான் வந்து எங்கனையாச்சும் போயிடுறேன் அப்படின்னு.
இந்த பாட்டு இதோட முடியுது. இந்த பாட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். Bye guys.